இது வீட்டில் இருக்கிற மரக்கறியை வச்சு நான் தயாரித்த
சமைக்கலாம். அந்த மண்ணில் சமைச்சா கறிகள் எல்லாம் பழுதாகாது, அப்படியே இருக்கும்.
கருவை விடாமல் எல்லாம் சிவப்பாக தான் பொரிச்செடுக்கணும். இதுக்குள்ள வந்து சோஸ் விட போகிறோம். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சர்மி. இன்றைக்கு வந்து இலகுவான முறையில் ஒரு சமையல் செய்து காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். லீக்ஸை இப்படி சின்ன சின்னனா இப்படி வெட்டுறோம். இதை வச்சு ஒரு ருசியான சாப்பாடு செய்ய போகிறோம். இது இதுதான் இந்த இந்த வீட்டு சமையல். சரி, லீக்ஸ் வெட்டியாச்சு. இப்படி மெல்லிய மெல்லிய சீவலாக இந்த கோவாவை வெட்ட வேணும். கோவாவும் வெட்டி எடுத்துட்டோம். இதால் அப்படியே நாங்கள் அந்த பெரிய கண் இருக்குது, சின்ன கண் பெரிய கண் இருக்குது. அந்த பெரிய கண்ணால் நாங்கள் இப்போ கேரட்டை உறைஞ்சிரோம். சரி, கேரட்டும் சீவியாச்சு. வெங்காயத்தை நீட்டு நீட்டாக வெங்காயத்தை வெட்டுவோம். இது மூன்று சின்ன பம்பா வெங்காயம் எடுத்துனான். சின்ன வெங்காய சின்ன பம்பா வெங்காயம் தான் மூன்று. இப்போ ஒரு கிலோ அரிசி கலவாக தான் நான் இப்போ இந்த பொருட்களை எடுத்துருக்கிறேன். ரெண்டு லீக்ஸ் எடுத்தது, ஒரு கேரட்டு, பாதி கோவா, மூன்று பம்பா வெங்காயம், இது நாலு முட்டை. தண்ணி நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் வந்து இந்த பால் பொன்னி அரிசி வாங்கியிருக்கிறோம். இதை நாங்கள் மூடி விடுவோம், அவியட்டும். இது நல்லா பொரிய தேவையில்லை, சும்மா எங்களுக்கு வதங்கினா சரி. இந்த பச்சை வாசனை போக வதங்கி விட்டுது. அதை நாங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இதுக்கு நாங்கள் வந்து இந்த எண்ணெயை கோவா போட போகிறோம். இதே பச்சை வாசனை போக வதக்கினா சரி, நல்லா பொரிக்க போகணும். இதெல்லாம் இல்லை. இது கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுறோம். எங்களோட கோவாக்கு நாங்கள் பாதி கோவா எடுத்தால் அப்போ அதுக்கு அளவான உப்பு. சரி, தண்ணி வற்றி நல்ல வடிவாக இது பச்சை வாசனை போக வந்திருக்குது. இதை நாங்கள் இப்போ ரக்க போகிறோம். அடுத்தது இந்த லீக்ஸை போட போகிறோம். இந்த சட்டியில் ஒன்றொண்டா தான் நாங்கள் வதக்கி வதக்கி கிடக்கிறோம். வதங்கி விட்டது. இந்த லீக்ஸையும் ரக்க போகிறோம் நாங்கள். அடுத்த கேரட்டு திருவி நாங்கள் அதையும் இந்த சட்டியில் போட்டு இருக்க வறுப்போம். இதுவும் நல்லா தண்ணி வற்றி வறந்துருக்கு. இதே மாதிரி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் எல்லாத்தையும் புரும்பு உரும்பாக வதக்கின எல்லாத்தையும் உண்டாக்க போகிறோம். வதக்கின வெங்காயத்தையும் அதோடு சேர்க்கிறோம்.
இப்போ நாங்கள் வந்து இந்த சட்டிக்குள்ளே இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட போகிறோம். இப்படி இந்த வெறும் சட்டியை கொஞ்சம் எண்ணெய் விடுறோம். ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறோம். எங்களோட உரப்பு கலவான கட்டத்தூள், எங்களுக்கு எவ்வளோ உரப்பு தேவையோ அவ்வளோத்துக்கு நாங்கள் இந்த கட்டத்தூள் போட போகிறோம். உப்பும் போடுறோம். இதுக்கு முட்டை கலவான உப்பு. இங்கே பாருங்கோ, இதை இப்படியே நாங்கள் கலக்காமல் கொள்ளாமல் இப்படியே கட்டி எடுக்க போகிறோம். முட்டை அப்படியே அவிஞ்சிருக்கு. மண்சட்டி சமையலண்டா இப்படி வாய்க்கு ருசியாக இருக்கும். எங்களுக்கு மண் சட்டியில் சமைக்க தான் ஆசை. அதால் நாங்கள் மண் சட்டிலாம் சமைக்கிறோம். நாங்கள் மண் சட்டியில் சமைச்சா கறிகள் எல்லாம் பழுதாகாது, அப்படியே இருக்கும். அடுத்த நாள் படி எடுத்தாலும் அந்த கறி பழுதுபடாமல் இருக்கும். அதால் நாங்கள் மண் சட்டி தான் பாவிக்கிறோம். நாங்கள் இந்த பாருங்க, இது இப்படி எல்லாம் வடிவாக பொரிஞ்சு நல்ல தடிப்பாக இருக்குது. நாங்கள் நாலு முட்டை போட்டது அடிக்கா இன்னும் கூடவும் போடலாம். என்னிட்ட இருந்தது நாலு முட்டை, இப்போ நான் நாலு முட்டையும் போட்டு கிடக்கு. இனி இதை என்ன செய்வோம்னா, இப்போ நாங்களும் ஒரு பெருசு துண்டா இதை அப்படி பிரிக்கிறோம். இதுக்குள்ளேயே அடுத்த சட்டியிலே வச்சு பிரிச்சுட்டு என்ன பண்ணுவோம்னா, இப்போ இதை இந்த பொரிச்சு வச்சதை இதுக்குள்ளே போட்டு இதை உட கிளற போதும். கணக்கு எண்ணெயும் தேவையில்லை, நாங்கள் வதக்கினாங்கள் கணக்கு எண்ணெய் தேவையில்லை. அப்படியே அந்த பச்சை வாசனை போக வதக்கினா சரி. இதை வந்து இப்படியே பிரட்டி எடுக்கிறோம். அடுப்பு வந்து நல்லா எரிய தேவையில்லை. அந்த விறகு நல்ல விறகுன்றபடியாக அது எரிஞ்சு கொண்டு இருக்குது. பாருங்கோ, முட்டை எப்படி இருக்காண்டு இருக்கிற இப்படி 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 பெருசு துண்டாக இருக்குது. அடுத்தது இதுக்கு இன்னொன்று செய்ய போகிறேன் நான். இந்த பாருங்கோ, சோறு வந்து நல்லா வடிவாக பதத்துக்கு வந்திருக்கு. இதை நாங்கள் வந்து கலக்க போகிறோம். இந்த பொரிச்சு வச்ச எல்லாம் எடுத்து கலக்கிறோம். இதோட அடியில் வடிவாக கிளறி எடுக்கும். கடைசியாக சாப்பிட்ற ஆளுக்கு கிளவா போகாது. எனக்கு அப்புறம் என்ன, அம்மா முதல் வந்த ஆளுக்கு வடிவாக எல்லாம் முட்டைகளோட கொடுத்தீங்களே, எனக்கு மட்டும் வெறுஞ்சோறோ என்று கேட்பினாம். அதுக்காண்டியும் நான் கொஞ்சம் ஆக்கள் நின்றாலும் ஒரு கொஞ்சம் அந்த கலவையில் கிள்ளி வைக்கிறது. வச்சா அப்படி கேட்டால் இங்கே வாங்குவோம், நான் எடுத்து வச்சிருக்கிறேன் தாரணுண்டு பிறகு போட்டு கொடுக்குறாத. இப்போ வந்து இந்த செத்தில் போட்டு நான் அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறேன்.
கருவை விடாமல் எல்லாம் சிவப்பாக தான் பொரிச்செடுக்கணும். இந்த சின்ன பிள்ளைகள் சைக்கிள் ஓட தெரியும் நம்ம இந்த ரோட்டால். அதுக்கு என்ன வச்சு இந்த பிளாஸ்டிக் போத்தில் வெட்டி அந்த சில்லு இதுக்குள்ள ஓட்டிட்டு வீச்சா ஓட கடை கடை எடுத்து அதாங்க இந்த மோட்டர் சைக்கிளை என்று சொல்லி ஓடினோம் சின்ன பிள்ளைய. இப்போ சின்ன ஆக்களுக்கு எல்லாருக்கும் மோட்டர் சைக்கிள் ஆசை. இது சரி, இந்த நிறம் சரி. இந்த மிளகாயை நாங்கள் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம் சம்பல் செய்கிறதுக்கு. இதோட இந்த சின்ன வெங்காயம் ஒரு ஐம்பது கிராம் வெங்காயத்துக்கிட்ட நான் இதெல்லாம் வெட்டி உடைச்சி கழுவி வச்சிருக்கிறேன். இதையும் இதுக்குள்ளே போட போகிறேன் சின்ன வெங்காயம். இந்த சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சீனி போடுறோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பும் போடுறோம். இதை மூடி போட்டு அடிக்க போகிறேன். இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ இந்த பொரிச்ச மிளகாய் வெங்காயம் எல்லாம் பார்த்துனீங்களானே அதை கொண்டு இப்போ எல்லாம் மிக்சியில் அடிச்சுட்டு கொண்டு வந்து வச்சுருக்கிறேன் நான். இதுக்குள்ளே வந்து சோஸ் விட போகிறேன். ரெண்டு பேக்கெட் சின்ன சின்ன பேக்கெட் ரெண்டு வாங்கினேன். அப்போ அதை விடுறேன். அப்படி இந்த சம்பலுக்கு எனக்கு தேவையான அளவுக்கு எங்கள் சோறு நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு நான் இந்த மிளகாய் எடுத்துக்க நூறு கிராம் மிளகாய் தான் எடுத்தேன். நான் நூறு கிராம் மிளகாய், ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு சீனி, ஒரு சின்ன சீ தேவையான அளவுன்னா ஒரு தேக்கரண்டி சீனி போட்டிருக்கிறேன். இதுக்கு சோஸ் வேறு ஒன்றும் விட தேவையில்லை. நான் செய்த சோத்துக்கு தான் இது. நான் இதுக்கு கருவாட்டு டெவலம் போட போகிறேன். அப்போ அதால் கொஞ்சம் கருவாடு வாங்கினான். கால் கிலோ கருவாடை காணும், இப்படியே வாங்கி வச்சுருக்கிறேன். வித்தியாசம் வித்தியாசமாக செய்து சாப்பிடுவோம். இருக்கிறத வச்சு கடையில் தான் வாங்குவோம் இல்லை. இப்போ மரக்கறி இருந்தால் நாங்கள் இப்போ என்னிட்ட மரக்கறி இருந்தது, முட்டை இருந்தது, அதை வச்சு நான் இப்போ இதை செய்கிறோம். பிள்ளைகளுக்கும் இதண்டா இல்லை விருப்பம். சத்து தானே, கரெக்ட் சத்து, லீக் சத்து, அதே மாதிரி கோவாவும் சத்து. பிள்ளைகளுக்கு சத்து உள்ள உணவு உடம்புல சேருது. கருவாட்டை கொஞ்சம் எண்ணெய் போட்டு பொரிக்கிறோம். இந்த கருவாட்டை பொரிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சம் உப்படி வெட்டின வெங்காயம், நீட்டு நீட்டாக வெட்டின வெங்காயம், ரெண்டு பம்பா வெங்காயம் எடுத்தினா அதை இப்போ நான் இதுக்கு போட போகிறேன். பச்சை மிளகாய் வந்து முழு பச்சை மிளகாயை இப்படி கொஞ்சம் விட்டு இப்படி வெட்டி இருக்கிறேன். இப்படி இதில் வெட்டிடுறேன், நுனி வெட்டியில் அப்படியே வெட்டி வைக்கிறேன். அதையும் அப்படியே அதுக்குள்ளே போடுறேன். தக்காளி பழமும் சின்ன சின்னதாக வெட்டியிருக்கிறேன், சின்ன சின்னதாக அதையும் இதோட சேர்த்து போட்டு வதக்குவோம். இதுக்கு கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுறேன். கருவாடு வந்து உப்புண்டபடியாக நான் உப்பு போடையில் நான் அதை பார்த்து தான் போடணும். இப்போ கொஞ்சம் வதங்கட்டு. கட்டை மிளகாத்தூள் போடுறேன். இதுக்கு பச்சை மிளகாய் போட்டபடியாக ஒரு கொஞ்சம் போடுறேன், உரைப்பு கூடிடும்.
எங்களை யாழ்ப்பாணத்தில் ஆட்களுக்கு உரைப்பு தானே விருப்பம். உரைப்பு உரைப்பு தான் சாப்பிடுவீங்க. அதால் நாங்கள் அந்த உரைப்பு சாப்பிட்டு பழகிட்டது. பிள்ளைகளும் அதே மாதிரி சாப்பிடுவினோம். இந்த இந்த மிளகாய் வந்து உரைப்பு குறைவு, இந்த பச்சை மிளகாய். அதால் தான் நான் கொஞ்சம் கட்டை மிளகாய் தூள் போட்டு நான் அதெல்லாம் போடாமலும் விடலாம். மிளகாய் வந்து பச்சை வாசனை போக இப்போ அவிய சரி, நான் இதை கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை போட்டால் ஒரு வாசம் வரும். இங்கே பாருங்கோ, இது வீட்டில் இருக்கிற மரக்கறியை வச்சு நான் தயாரித்த ஒரு ரைஸ். இதுதான் இன்றைக்கு இந்த மதிய சாப்பாடு. முட்டை என்னட்ட இருந்தது, மரக்கறி இருந்தது, அரிசி இருந்தது, தேங்காய் எண்ணெய் மட்டும் வாங்கினான். பிள்ளைகளுக்கு அம்மா ரைஸ் போட்டு தாங்கோண்ட. சரி, இருக்கிற பொருளை வச்சு நான் செய்திருக்கிறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. சரி, இன்னொரு சமையல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.